என்னங்க மேம் கையை பார்த்துட்ருக்கீங்க?
இல்ல, சாரி கட்டின உடனே எனக்கு வந்து என்ன தோணும்னா, சோ கையில வந்து மருதாணி போட்டா சூப்பரா இருக்குமே, மெஹந்தி யாராவது போட்டு விட்டுருந்தாங்கன்னா இன்னும் இந்த லுக் வந்து அழகா இருக்குமே அப்படின்னு தோணும். பட் ஒரு ஒரு முறையும் நம்ம வந்து மெஹந்தி போட்டுக்க முடியாது. பட் ஒரு பிரைடு அப்படின்னா வந்து கண்டிப்பா எந்த அளவுக்கு வந்து ஒரு சாரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ, மேக்கப்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ, அதே ஜுவல்லரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ, அதே அளவுக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து மெஹந்திக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. பிரைடு மட்டும் இல்ல, ஒரு ஃபங்க்ஷன் போறவங்க கூட, ஒரு வெட்டிங் போறவங்க கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய மெஹந்தி போட்டுக்கிறாங்க. அதனாலேயே நிறைய பேர் வந்து நம்மளும் மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆனா நல்ல ஒரு பிசினஸ் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து ஆர்வமா இருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து நம்ம நிலாஸ் ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்ல சிக்ஸ் டேஸ் ஆன்லைன் கிளாஸா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பேசிக் டு அட்வான்ஸ் லெவல்ல இருக்கும். ரொம்ப சூப்பரா, ரொம்ப டீட்டெயிலா. இப்போ லாஸ்ட் பேட்ச்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இவ்வளோ லேர்ன் பண்ணிட்டாங்க சிக்ஸ் டேஸ்ல. அவங்க ஃபைனல் டே ஒர்க்லாம் சூப்பரா இருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் எங்களோட மெஹந்தி கிளாஸ் ஆன்லைன்ல லேர்ன் பண்ணணும் அப்படின்னா எங்ககிட்ட எங்களோட டெக்னிக்லாம் தெரிஞ்சு.